வணக்கம் Tamil வியூவர்ஸ். நம்மள நிறைய பேர் உடல் எடையை குறைச்சிக்க பலவிதமான முயற்சிகளில் வந்து ஈடுபட்டிருப்போம். சில பேர் வந்து ரொம்ப கடுமையான உணவு கட்டுப்பாடு, டயட் ஃபாலோ பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் வந்து ரொம்ப ரொம்ப கடுமையான உடற்பயிற்சிகளை வந்து ஈடுபடுவாங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நமக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயமா வந்து நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் வந்து நிறைய பேரால வந்து அதை தொடர்ந்து முயற்சி பண்ண முடியறதில்லை. காரணம் வந்து ரொம்ப கடுமையான முயற்சிகளில் வந்து ஈடுபட வேண்டியதாக இருக்கு. இந்த வீடியோல வந்து ரொம்ப எளிமையான பாட்டி வைத்தியத்தை வந்து பயன்படுத்தி நம்ம உடல் எடையை எப்படி வந்து குறைச்சிக்கலாம் அப்படின்னு பத்தி தான் பார்க்க போறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்குப்பொடி வந்து முக்காலேருந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் 2 சிட்டிகை, எலுமிச்சை பழம் வந்து ஒரு அரை எலுமிச்சை பழ சாறு, அது மட்டும் இல்லாத 1 டீஸ்பூன் கருஞ்சீரக பொடி, இதெல்லாம் மட்டும்தான். இதை எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளர் வதவதப்பான தண்ணீர்ல இந்த சுக்குப்பொடி, மஞ்சத்தூள், அது மட்டும் இல்லாத இந்த கருஞ்சீரக பொடி எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கிட்டு கடைசியா வந்து இந்த எலுமிச்சை பழ சாறை வந்து அதில் மிக்ஸ் பண்ணி வதவதப்பா இருக்கும்போதே நம்ம வந்து இதை பருகணும். இது முக்கியமா வந்து காலையில வெறும் வயிற்றுல பருகும்போது நல்லா எஃபெக்டிவா இருக்கும். ஒரு நாளைக்கு வந்து 2 தடவை வரைக்கும் நம்ம வந்து இதை ட்ரை பண்ணலாம். காலையிலையும் ராத்திரி நம்ம வந்து தூங்குறதுக்கு முன்னாடியும் இதை வந்து சாப்பிடலாம். 2 தடவை நம்ம வந்து இதை ஃபாலோ பண்ணும்போது நல்ல ஒரு எஃபெக்டிவான ஒரு ரிசல்ட்டை வந்து இது கொடுக்கும். இது வந்து முக்கியமானது வந்து இது வதவதப்பா இருக்கும்போதே நம்ம வந்து பருகும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். இது ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம வந்து சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா அந்த அளவுக்கு எஃபெக்டிவா இருக்காது. இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களுடைய மருத்துவ பலன்கள் என்ன அப்படின்ற பத்தி இப்ப நம்ம வந்து பார்ப்போம். சுக்கு பொடி அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுக்கு பொடி வந்து நம்ம உடம்புல வந்து மெட்டபாலிசத்தை வந்து அதிகரிச்சு ஜீரண சக்தியை வந்து அதிகரிக்குது. நம்ம சாப்பிட்ற உணவு சீக்கிரமா ஜீரணமாக இது வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு, உதவியா இருக்கு. மஞ்சத்தூள் நம்ம எல்லாருக்குமே தெரியும், இது சிறந்த கிருமி நாசினி. நம்ம உடம்புல வந்து எந்தவித நோய் நொடிகள் வராம இது வந்து தடுக்கும். அது மட்டும் இல்ல, தொற்று நோய்கள் நமக்கு வராமையும் ஏற்படாமையும் இது வந்து தடுக்குது. புற்றுநோய்க்கு வந்து இந்த ரொம்ப பெரிய ஒரு செக் அப்படின்னு வந்து சொல்லலாம். புற்றுநோய் வராமையும் அது வந்து தடுக்குது. அடுத்து எலுமிச்சை சாறுன்னு பாத்தீங்கன்னா, எலுமிச்சை சாறு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேர் வந்து டயட் ஃபாலோ பண்றவங்க இதை வந்து அவங்களுடைய டயட்ல வந்து கட்டாயமா வந்து சேர்த்துப்பாங்க. இது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து குறைச்சி நல்ல கொலஸ்ட்ராலை வந்து அதிகரிக்குது. உடல் எடையை குறைச்சிக்க அது ரொம்பவுமே வந்து உதவியா இருக்கு. கருஞ்சீரக பொடி வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை குறைக்க அது ரொம்பவுமே வந்து உதவியா இருக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து பருகும்போது நல்ல ஒரு ஃபாஸ்டா நம்மளுடைய உடல் எடையை குறைச்சிக்க ரொம்பவுமே உதவியா இருக்கும். வேகமா நம்மளுடைய உடல் எடையை குறைச்சிக்க ரொம்பவே உதவியா இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்க, கட்டாயமா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.